மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. பிறப்பால் உயர்வு தாழ்வு உண்டென்ற கொள்கையை மறுக்கிறோம். மனித நாகரிகத்திற்கும் நாட்டு முன்னேற்றத்திற்கும் தடையான சாதி தீண்டாமை ஒழிக்க பாடுபடுவோம் என்று முழங்கினார் தந்தை பெரியார். 1925இல் குடியரசு என்ற மக்கள் பத்திரிகையை தொடங்கி மக்களுக்கான சமூக பிரச்சாரத்தை ஆரம்பித்தார். 1929ஆம் ஆண்டு செங்கல்பட்டில் நடந்த சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநில மாநாட்டில் சாதி ஒழிப்பு, சாதி, மதம், வகுப்பு பட்டங்கள் தவிர்ப்பு, கல்வி உரிமை, பெண்களின் சம உரிமை, இளைஞர் நலன், மூட பழக்க வழக்கங்கள் ஒழிப்பு, தொழிலாளர் குறை போக்குதல் என தீர்மானங்கள் நிறைவேற்றி சமத்துவ அரசியல் திசை வழியை நிலைநாட்டியவர் பெரியார். அனைவருக்கும் சம வழிபாட்டு உரிமை கிடைக்க வைக்கம் களம் கண்ட வீரர். பின் தமிழரின் மொத்த வாழ்வுரிமைக்காக போராடினார். வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்திற்காக வாழ்வு முழுக்க போராடியவர் தமிழரின் வகுப்பு வாரி உரிமையை இடர் வந்து இடித்த போது அதை மீட்டெடுக்க பெரியார் திரட்டிய போராட்டத்தால் அடைந்தோம் நமக்கான சமூக நீதியை. இந்தி திணிப்பு என்ற பெயரில் ஆதிக்கம் நுழைந்த போது அவரோடு ஆர்ப்பரித்து எழுந்தது தமிழ்நாடு. குலக்கல்வி நம்மை அடிமையாக்கும் சாதியாதிக்கம் என்று கூறி சளைக்காமல் போராடிய பெரியார் உடைத்தெறிந்தார் ஆதிக்க சங்கிலியை. பெண்களை பொருளாகவும் அடிமைகளாகவும் பார்த்த சமூகத்தை கண்டித்து பெண் விடுதலையை நிலைநாட்டிய பெரு நெருப்பு பெரியார். இவ்வாறு தமிழ் நிலத்தை வீழ்த்த வந்த அனைத்து அச்சுறுத்தலில் இருந்து காத்த கொள்கை அரண் தந்தை பெரியார். இன்று நாம் சுயமரியாதை இயக்கம் தொடங்கிய நூற்றாண்டில் வாழ்கிறோம். அன்று அர்ப்பணிப்பான போராட்டங்களால் அற்புதமான சுயமரியாதை அரசியலை வென்றெடுத்தது தமிழ்நாடு. இன்று அதை மீட்டெடுக்கும் போராட்ட குணத்தோடு பணியாற்ற வேண்டியது நமது கடமை. சமூகத்தில் சமத்துவமும் சமூக நீதி பிரதிநிதித்துவமும் சாதி மத பெரும்பான்மைவாத எதிர்ப்பும் பெண்களின் விடுதலை உரிமையும் எளிய மக்களின் லட்சியமும் தொழிலாளர் நல உரிமையும் என ஏற்றம் தரும் கொள்கைகளை கடைபிடித்து நிலைநாட்டுவதே பெரியாரின் லட்சியத்தை தொடர வேண்டிய சமூக பணி. பெரியாரின் பிறந்த நாளான இன்று அதற்காக அனைவரும் உறுதியேற்போம்.